Table Mountain, வானத்தைத் தொடும் மேசைமலை, தென் ஆப்பிரிக்காவின் உயிருள்ள அதிசயம். பூமியில் சில இடங்கள் உண்டு. அவை பார்ப்பதற்கு அழகாக மட்டுமல்ல, மிகவும் பழமை வாய்ந்தவையாகவும் காணப்படுகின்றது. அப்படியான ஒன்றுதான் தென் ஆப்பிரிக்காவின் இதயத்தில் எழுந்திருக்கும் டேபிள் மவுண்டன். வானத்தை தொடும் இந்த மலை அறுநூறு மில்லியன் ஆண்டுகளாக உலகின் சுவாசத்தை பார்த்து கொண்டிருக்கின்றது. டேபிள் மவுண்டன் என்பது ஒரு பெயர் மட்டுமல்ல, அது ஒரு உயிர் உள்ள பாறை தொடரின் கதையாகும். இது உலகின் மிக பழமையான மலைகளில் ஒன்று. கடல் அலைகளின் அரிசல், காற்று, கடல் அலைகள் கோடிக்கணக்கான ஆண்டுகள் இந்த மலையை செதுக்கி இவ்வாறு பிளாட் டாப் வடிவம் உருவானது. இது கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஆயிரத்தி எண்பத்தி ஆறு மீட்டர் உயரம் உடையது. இப்போது கேப் டவுன் நகரத்தின் தலைமையாகவும் அதன் அடையாளம் நிற்கின்றது. இந்த மலை ஒரு உயிருடன் இருக்கும் உலகம். இங்கு மட்டும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தாவர இனங்கள் காணப்படுகின்றன. அவற்றில் எழுபது வீதமானவை உலகில் வேறெங்கும் இல்லாதவையாகும். இது கேப் ஃப்ளோரல் கிங்டம் எனப்படும் உலகின் சிறிய ஆனால் மிகச் செழிப்பான தாவர ராஜ்யத்தின் மையமாகும். அழகான புரோட்டியா மலர் தென்னாப்பிரிக்காவின் தேசிய மலரும் இங்குதான் பிறந்தது. டேபிள் மவுண்டனின் மேலே ஏறி நின்று பார்த்தால் முழு கேப் டவுன் நகரமும் அட்லாண்டிக் பெருங்கடலும் லயன்ஸ் ஹெட் மலைக்கும் இடையிலான அற்புத காட்சிகளை நம் கண்களால் பார்க்கலாம். அந்த உயரத்தில் நின்று பார்த்தால் வானம் நெருக்கமாக தோன்றுவது போல் இருக்கும். இதயத்திலே ஒரு அமைதி உண்டாகும். இங்கு காலை வெயில், மாலையின் மேகம், இரவின் நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் ஒரு கலை கூடம் போல தெரியும். மலையின் உச்சியில் அடிக்கடி தோன்றும் வெள்ளை மேகங்கள் டேபிள் கிளோத் என்று அழைக்கப்படுகின்றன.
பழங்குடியினரின் கதைப்படி ஒரு புராண வீரர் வரன் ஹூன்ஸ் என்பவர் மலையிலே சாத்தானுடன் புகையிலை போட்டியில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. அந்த புகையிலையின் புகைதான் இன்று மேகத் துணி போல மலை மீது விரிந்து கிடக்கின்றது என்கிறார்கள். இன்று டேபிள் மவுண்டன் உலகம் முழுவதும் இருந்து வரும் பயணிகளுக்கு ஒரு சுற்றுலா தலமாகவும் அமைந்திருக்கின்றது. அது ஒரு அடையாள சின்னம். எவ்வளவு பழமையானவையாக இருந்தாலும் இன்னும் உயரமாக நிற்கலாம் என்பதற்கு டேபிள் மவுண்டன் ஒரு உண்மையான உதாரணமாகும். டேபிள் மவுண்டன் ஒரு மலை மட்டுமல்ல, அது பூமியின் இருதய துடிப்பாகவும் காணப்படுகின்றது. இயற்கை இன்னும் உயிரோடு இருக்கின்றது என்பதற்கு இதுவே சான்றாகும். நன்றி, வணக்கம்.